Hi hello friends, good morning. இன்றைக்கி வந்து காலையிலேயே ஒரு செடி பதியம் போடலாம் வாங்க. இது என்ன செடி அப்படின்னா வாட்டர்மெலன் பெகோனியா. இது ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஹேங்கிங் பிளான்ட்டில் ஒரு அழகான செடி அப்படின்னா அது இதுதான். இதில் இன்னொரு வெரைட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது கலர் ஷேடு மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் பார்த்துருக்கேன், பட் அது எனக்கு கிடைக்கல. இது மட்டும்தான் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மள ஆல்ரெடி வந்து லைவில் பார்த்துருப்போம். இது வந்து நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பதியம் போடலாம் அப்படின்ட்டு அது உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கட்டிங்ஸ் ஒரு 7-8 கட்டிங்ஸ் எடுத்துக்கிட்டு கீழே இருக்கிற அந்த இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். அது தேவையில்லை, மண்ணுக்குள்ளே போகிற இடம் தானே. ஸோ நம்மளுக்கு அது தேவையில்லை, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு நம்ம நட்டு வச்சிட்டோம்னா போதும். பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மண்ணும் கொஞ்சமாக ஏதாவது ஒரு மக்கின உரமாக எடுத்துக்கோங்க, போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஹேங்கிங் பிளான்ட்டு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஹேங்கிங் பெகோனியாவை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் கூட வரும். ஒரு சின்ன சின்ன பிங்க் கலர் வரும். அந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒரு ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை நட்டு வச்சாச்சு. இன்னுமே ரெடி பண்ணலாம் ஒரு 2 பாட்டாட்டை. ஆல்ரெடி ரெடி பண்ணதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து பாருங்கள். ஸோ இது வந்து போட்டு வச்சது ஒரு 4-5 கட்டிங்ஸ் தான் அன்றைக்கி போட்டேன். அது வந்து நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். அதனோட கொழுந்தெல்லாம் கூட அழகாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அப்டேட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.